Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட் நிலங்க, 200 அடி ரோடு பேஸில் 30 அடி ரோடு அகலங்க. அந்த ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இது எந்த மெயின் ரோடுனா செஞ்சேரி மலையிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டில் அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. நல்லா சுற்றியும் நல்லா விவசாயம் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாவில் இந்த 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்துலேயே தான் பாருங்கள், இதெல்லாம் தென்னந்தோப்புங்க. இந்த கல் தான் பார்டருங்க நம்மளுக்குங்க. இந்த கல் அந்த பின்னாடி வரப்பு இருக்குது பாருங்க, அதுதான் பார்டருங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. ரெண்டு பேர் வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. எம்டி லேண்டு தானுங்க. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. நீங்கள் போர் ஓடல் தண்ணி வர மாதிரி ஏரியா தானுங்க. சுற்றியும் பாருங்கள், சரௌண்டிங் எல்லாமே விவசாயம் தென்னந்தோப்பு தானுங்க. மெயின் ரோட்லேருந்து உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து நடந்து வந்துடலாங்க இந்த பூமிக்கு. அவ்வளோ பக்கங்க. பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி நடந்துங்க, நடந்து வேணாலும் வரலாங்க. உள்ளங்கை எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.